சுட சுட ஆவி பறக்க ஆரோக்கியமான கேழ்வரகு குழாய் புட்டு எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து இந்த மாதிரி ஈரமே இல்லாமல் பிசைஞ்சு வச்சிருங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ துருவிய தேங்காய், நாட்டு சக்கரை இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். குழாய் புட்டு செய்கிற இந்த குழாயில் ஃபர்ஸ்ட் லேயராக துருவிய தேங்காய் சேர்த்துருக்கேன். அடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்க கேழ்வரகு மாவு, அடுத்தது துருவிய தேங்காய், நாட்டு சக்கரைன்னு சொல்லி இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து அதே மாதிரி லேயர் லேயராக போட்டுருங்க. கடைசியாக துருவிய தேங்காய் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி குழாய் புட்டு செய்கிற இந்த பாத்திரத்தில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சிருங்க. நம்ம வெந்ததுக்கு அப்புறம் எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா ஆவி இந்த மாதிரி வெளியில வரும். அப்போ நம்ம புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு வாழையில வச்சு பரிமாறலாம். மேலே கொஞ்சம் தூணாப்புல துருவிய தேங்காய், பக்கத்திலே நாட்டு சக்கரை, ஒரு வாழைப்பழம் இருந்தால் வச்சு இதோட பிசைஞ்சு சுட சுட இது ஆவி பறக்கும் போதே கொஞ்சம் நெய்யும் விட்டு சாப்பிட்டு பாருங்களேன், சும்மா அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாம பாருங்க.